நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி.
ஏய் ஆறுமுகம், ஏ ஒண்ணுதான் தண்ணி ஒண்ணு போதும், பாட்டு பாட்டுப்பா. இங்கதான் சேது இருக்கு.
என்ன சங்குட்டு, என்ன வேலை நடக்குது? ஆளை பார்த்து ரொம்ப நாளாச்சே.
நான் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியுமே, இங்க இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல வேலைக்கு போட்டாங்க.
ஆ,
அடிக்கடி ஊருக்கு வர்றது இல்லை. அது ஆளை வச்சு தான் வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போறது, உங்களை வர்றப்ப பார்க்க முடியுது இல்லை. இப்போதான் கருது எடுத்து போட்டு அடுத்து நாற்று விட்டுருக்கு. ஆளை வச்சு பறிச்சு நாற்றை நடவு சொல்லுவோம். நான் ஊர்ல இருக்க முடியாது, அதான் ஆறுமுகத்தோட செய்தி சொல்லிட்டு போக மட்டும் தான் வந்தேன். அப்புறம் உங்க வேலையில அப்படி போயிட்டு இருக்கு.
உனக்கு என்ன சங்குட்டு, நீ வந்து அரசாங்க வேலையும் பார்த்துக்கிற, விவசாய வேலையும் பார்த்துக்கிற, ஊர் சுட்டு வச்சுட்டு மூணு போகம் சாகுபடி பண்ணி உனக்கு ஒன்றும் கவலை இல்லை. எங்களை பாரு, அன்றாடம் அன்னை குத்தி வேலை செஞ்சு தான் பழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. என்ன செய்யறது, எங்களுடைய நேரம் வேலை
என்ன Keenaa, என்ன அப்படி சொல்லிவிட்ட? ரெண்டு பேரும் ஒன்னால இருந்து எஸ்எல் பேரும் ஒன்னா படிச்சோம், ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஒன்னா தானே படிச்சோம்.
ஆமா,
நான் வேலைக்கு போயிட்டேன், வேலை கிடைச்சது. போன நேரம் நீ இப்படி இருக்க, அது நானும் என்ன முடியும்?
என்ன பண்றது எங்கிட்ட, எல்லாம் ஒன்னாதான் படிச்சான். என்ன பண்றது, முன்னாடி பெஞ்சில் இருக்கிறவன் நல்லா படிச்சு வீணா போயிடுவான், கடைசி பெஞ்சில் படிச்சவன் வேலைக்கு போயிடுவான். இது என்ன சொல்றது தெரியுமா உனக்கு? பூனை இருட்டுல விட்டத்துல பார்த்த கதை தான், குருட்டு யோகம்.
ஓ, பழமொழியெல்லாம் ரொம்ப பக்குவமா சொல்ற போல இருக்கு, என்ன கிடைக்கிற மாதிரி இருக்கு. அப்படிதானே?
அண்ணன் உங்களோட படிச்சவங்களா?
ஆமா.
ஆ, அண்ணன் அடிக்கடி பாப்பான், பைக்கில் போவாரு. அவர் அண்ணன் என்ன கண்டுக்க மாட்டாரு.
என்ன Keenaa, பையனுக்கு தெரியாதுன்னு சொல்றாப்புல. தெரியாம இல்ல, மாணிக்கத்து பையன் மனோகரன் தானே?
இதேதான் இவ்வளோ கரெக்டா சொல்றியாப்பா?
அது தெரியாதா? நான் போற அவசரம், வேலைக்கு போகணும், எப்ப பார்த்தா சிந்தனை விவசாயம், வீடு வாசல் இப்படியே நடத்திட்டு இருக்கிறதுனால நினைக்கிறாப்புல. அந்த மாதிரிலாம் கிடையாது. தம்பி நல்லா இருக்கியா?
ஆ ஆ நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கேன்.
சரி செங்குட்டு, வீட்டில் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
பிள்ளைங்கெல்லாம் படிக்குதா? என்ன படிக்குது, எங்க படிக்குது?
ஒரு பையன் ஒரு பொண்ணு. பிரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்ச ரெண்டு பிள்ளைகளையும் வேலை வந்து எப்படி அவங்க எம்பிபிஎஸ் ஆகி விடுன்னு சொல்லி எவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணேன். எல்லாமே Exam எழுதி பார்த்தான், கதை ஆகலை. அப்புறம் இந்த கப்பல் படிப்பு விட்டு மரைன் இன்ஜினியரிங் கல்கத்தாவில் படிச்சுக்கிட்டு இருக்கான். பொண்ணையும் அதே மாதிரி ஆசைப்பட்டேன், அது எம்பிபிஎஸ் ஆகி விடணும்னு. அது இந்த Exam எழுதி பார்த்து அதுக்கும் ரொம்ப முழி குதிப்பி. இப்போ கடைசியாக இன்ஜினியரிங் படிக்க வச்சு சென்னையில் படிச்சுக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இருக்கீங்க. படிப்பெல்லாம் பிரைவேட்டில் படிக்க வச்சு ஏகப்பட்ட செலவாகுது. நீ சொல்றிய விவசாயம் பண்ணுறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லி பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி விட்டு அழட்டிக்கிற, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னேன். என்னுடைய மனவரம் அக்கா அம்மாவா இருக்கால, அவன் Neet எழுதி பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிட்டு விட்டு.
ஆ அப்படியா?
ஆமா,
ஓ,
அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு ஆறுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் படிச்சு நல்லா மார்க் எடுத்து இப்போ என்னடானா டாக்டருங்கிறது எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆ ஆ
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சது, நீ பிரைவேட் ஸ்கூலு அங்க அங்கன்னு லட்சக்கணக்கு செலவு பண்ணிட்டு மனசு ரொம்ப சங்கடப்பட்டு அழுத்துற.
இப்போ அக்கா பண்ணாப்பா டாக்டர் ஆயிடுச்சா? இந்த Neet தேர்வு எழுதி இந்த அரசாங்கம் செவன் பாயிண்ட் ஃபைவ் கொண்டு வந்தாங்களே, அதுல நான் தான் ஏமாந்து போயிட்டேன். என்ன மாதிரி நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்து போறாங்க. அரசாங்கத்தோட சலுகையை அடைஞ்சிக்க முடியாம அரசாங்க பிள்ளை படிச்சாலே கேவலம்னு நினைச்சுக்கிட்டு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறது பெரிய மதிப்புன்னு நினைச்சிட்டு பண்றாங்க. இப்பதான் வழி தெரியுது. இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள்லாம் வந்து இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல போய் ஏகப்பட்ட சுத்து வட்டாரத்தில் நிறைய பேர் வர்றாங்க. டாக்டர் நியூஸ் பாக்குறல்ல, அது நம்ம ஊர்ல இருக்கிறது நியூஸ்ல தான் எனக்கு தெரியுது. இன்னும் இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்களாப்பா நம்ம ஊர்ல?
இருக்காங்க. இப்படி சொல்லிவிட்ட, நீ நானும் படிச்ச கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பிள்ளைதான் டாக்டர் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, பக்கத்து கிராம ஊருக்கு ரெண்டு பேரு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல படிச்சு டாக்டர் ஆயிருக்கு. இது என்ன தெரியுமா? ஏழ்மையான பிள்ளைகளை தான் அரசாங்கத்துக்கு போகணும்னு ஒரு பணக்காரருக்கு ஒரு எண்ணம். அப்படி இல்லை, அவன் விதியை நினைச்சுக்கிட்டு ஏதோ படிக்கிறது ஏறு விழுவுறான், கொண்டா பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டு அவன் வேலை பார்க்கறான். பிள்ளையோட திறமைய அரசாங்கம் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வேலை வாங்கியிருக்கு. அதுதான் எங்களுக்கெல்லாம் பெருமை. இந்த ஊர்லயும் டாக்டர் ஆயிருக்குன்னு ஊர்க்காரங்களும் பெருமையா இருக்கு. ஆனா உன்னை பார்க்கும்போது எனக்கு சங்கடமா இருக்கு செங்குட்டு. பணத்தை காசை செலவு பண்ணிட்டு இப்படி போய் சங்கடப்பட்டு இருக்கிறேன்னு நினைச்சுதான் எனக்கு.
Keenaa சங்கடப்படலை, சந்தோஷம் படுறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல கிராமத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் வந்து ஈஸியா ஒரு எம்பிபிஎஸ் போறாங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது அரசாங்கம் வந்து ஒரு சலுகை கொடுத்துருக்கு, செவன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லி அந்த இட ஒதுக்கீட்டுல இன்னைக்கு நிறைய பேர் கிராமத்துல உள்ள அத்தனை பேரும் இன்னைக்கு டாக்டர் ஆகுறாங்க. நான் அப்போ என் பிள்ளைகளை படிக்க வச்சேன். இப்போ என் தம்பி பிள்ளைலாம் இங்க நம்ம ஊர்ல படிக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
சரி.
அரசாங்க ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அவங்களெல்லாம் நல்லா நல்லா படிச்சு முடிச்சுட்டு நம்ம ஆசையை வந்து அவங்க தீர்த்து வைப்பாங்க. இன்னைக்கு உங்க அக்கா பொண்ணு டாக்டர் ஆனது மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு உங்களை சந்திச்சு எனக்கு மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
ம் அப்புறம் என்ன, கிளம்புவோமா?
கிளம்புமே. என்ன ஓடிட்டு இருக்கு தெரியுமா?
ம்
கிராமத்துல எல்லாம் கிராமத்துல படிக்கிறவன் ரொம்ப கஷ்டப்படுறவனு, சென்னை போன்ற பெரிய நகரத்துல படிக்கிற பணக்காரனும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்னன்னா, அந்த பெரிய பள்ளிக்கூடத்துல படிச்சா பெரிய வேலை கிடைக்கணும்னு நீனும் போல கொண்டு சேர்த்த. ஆனா இங்க பாரு, எங்க அண்ணன் பிள்ளை எல்லாம் இங்க படிச்சு டாக்டர் ஆயிருக்கு. ஆனா என்ன காரணம்னா, போட்டி போடாம இருந்த உலகத்துல வசதி படுத்த மேல போறான், ஏழை உள்ளவன் கீழே இருக்கான்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, கிராமம் எல்லாரும் படிச்சு டாக்டர் ஆகணும் தான் அரசாங்கமே அரசாங்க பள்ளிக்கூடத்தை வலியுறுத்துது.
அது சரிதான். இப்ப நீ சொல்றது எனக்கு புரியுது. இப்ப என்ன சொல்ற வர தெரியுமா நீ? இப்ப பக்கத்து வீட்டுக்காரன் போய் வெட்டுல ஸ்கூல்ல பிரைவேட் ஸ்கூல் படிக்க வைக்கிறான் வச்சுக்கோ, அடுத்த வீட்டுக்காரன் ஆசைப்பட்டு அங்க படிக்க வைக்க போயிடுறான். இப்போ இதனால இப்ப நானே உணர்றேன், உள்ளூர்ல படிக்க வைக்க போறதுனால இப்ப வந்து அந்தந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல வந்து பாப்புலேஷன் குறையுது, பள்ளிக்கூடத்தை இருந்து மூடுற நிலைமைக்கு வரப்போகுது. அதனால அங்கங்க உள்ள கிராமத்துல உள்ளவங்க அவங்க ஊர்ல படிச்சு இன்னைக்கு அரசாங்கம் நிறைய சலுகை கொடுக்குது, அதை இப்ப பயன்படுத்திக்கிட்டு மேல வரணும். அது எனக்கு தெரியுது. இதை நாலு பேர்ட்ட சொல்லுங்க, நானும் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி எல்லாரும் முன்னேற்றம் கண்டிப்பா.
இன்னொன்னு எனக்கே சிரிப்பா வருது, நம்ம படிச்ச அரசாங்க பள்ளிக்கூடம், நான் பிள்ளைல படிக்க வச்சது பிரைவேட் ஸ்கூல்ல, ஆனா நான் வேலை பார்க்கறது கவர்மெண்ட் ஸ்கூல்ல, வெளியே சொல்ல முடியாது.
ஆஹ் கண்டிப்பா. ஆமா ஆமா, இதுதான் நீங்க உணர்ந்தாலே ஊர் உணர்ந்தாலும் ஒரு எண்ணம். நல்ல விஷயம். எல்லாரும் உணரணும். எல்லாரும் இந்த கிராமத்துல இருந்து போறவங்க பெரிய ஆளா வர்றாங்க. இப்ப காலம் மாறி போச்சு.
பலபல தெரியுமா, எதிர்த்து வீட்டுக்காரு பிள்ளை பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரு கொடங்களை தூக்கி இடுப்புல கட்டி போகலாம். அந்த மாதிரிதான் இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற மாதிரி நிலைமை அவங்க பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
கிளம்புமா?
போலாம்.
சரி மனோகரே, ஆஹ் கிளம்புறேன்.
சரி, ஆ சந்திப்போம்.
நான் ரெண்டு வாரம் கழிச்சு வருவேன், அப்ப பாப்போம். ஆ இருப்போம்.